ஹரி ஓம். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்துல 4வது ஸ்கந்தம் 9வது அத்தியாயம் பார்க்கிறோம். துருவனுடைய தபஸை பார்த்தோம் இல்லையா? துருவனுடைய கடுமையான தபசினால அந்த வாத்தாவரணே மூச்சு திணறல் ஆயிடுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இது எதனாலங்கிறதையும் பகவான் சொன்னார். இங்கு மைத்ரேய வாச்ச, மைத்ரேய சொல்ற, பகவான் சொன்னார், தேவர்களுக்கெல்லாம் பயமெல்லாம் நீங்க எடுத்து அவர்கள் வந்து பகவான் அங்கிருந்து கருடாருடனாக மதுவனத்துக்கு சென்றார். அங்கு தீவிர யோகத்துல அப்படியே அந்த தாரணையில பகவானை நினைத்து கொண்டு அனுபவித்து கொண்டு தபசு செய்திருந்த அந்த துருவனுடைய அந்த சமாதி நிலைய கலைச்சார் ஆக்சுவலா பகவான். ஏன்னா தாரணையில பகவான் இருக்க வரைக்கும் அவன் கண்ணை திறக்கல, அதை மறைத்தாரா. அப்பதான் தியானித்து இருந்திருக்க அந்த ரூபத்தை முன்னாடி பகிஹி ஸ்திதம் ததவஸ்தம் ததர்ஷ பார்த்தானா. அந்த ஸ்வரூபத்தை பார்த்த உடனே பரபரப்பா எடுத்து தத்தர்ஷனோ நாகதா சத்வசஹர்ஷிதா பவந்ததாங்கம் வினமைய தண்டவத்து தண்ட நமஸ்காரம் பண்றான். நெடுஞ்சான் கிடையா அப்படி தண்டத்தை போல பட்டனும் விழறான். பரபரப்பா எழுந்துருட்டான். அப்படியே பகவான் முன்னாடி தண்ட நமஸ்காரம் பண்றான். திருப்யாம் பிரபஷ்யன்னு பிரபிபன்னிவார்வக சும்பன் நிவாசியேன புஜைரிவாஸ்லிஷன்னு. சும்பனம் அதாவது எப்படி இருந்ததுன்னா கண்களாலேயே பகவானை அப்படியே கட்டிண்டு முத்தமழை பெய்து கைகளால இறுக்கி கட்டிண்டு தழுவிக்கிற மாதிரி அந்த கண்களாலேயே பார்த்தணுன்ட்டானா பகவானுடைய ஸ்வரூபத்தை. சதம் சதம் விவக்ஷந்தம் மதத்விதம் ஹரிஹி, எல்லாவற்றிலும் இருக்கின்ற அந்த பகவான் இப்ப ஸ்ரீஹரி இந்த கையை கூப்பிட்டு இந்த துருவன் நின்னுட்டு இருக்கான். அவன் சுதி பண்ணணும்னு நினைக்கிறான், அவனால முடியல. அவன் அந்த ஆச்சரியமா அந்த ஆனந்த ஒரு ஷாக்குன்னு சொல்லுவாளே, அது வந்து அந்த அந்த ஆனந்தத்துல மூழ்கி இருக்கான். அவனுக்கு ஒன்றும் பண்ண முடியலையே அப்படிங்கும் பொழுது பகவான் அவனுக்கு பேசுறதுக்காக அப்படி விக்கிச்சு போய் நிக்கிறான். கிருதாஞ்சலிம் பிரம்ம மயேன கம்புனா பஸ்பர்ஷ பாலம் கிருபையா கபோலே. தன்னுடைய அழகான தாமரை கையில் இருந்த பாஞ்சஜன்யத்தை கபோலத்துல கன்னத்துல தடவறார். அப்போ துருவனுக்கு வந்து இந்த பேச முடிஞ்சதான். அது எப்படிப்பட்ட பேச்சு பேச்சா அது ஸ்துதி அப்படி பண்ண ஆரம்பிக்கிறான். பாகவத சாரம் இந்த ஸ்துதியிலும் இருக்கின்றது. எப்பொழுதும் சொல்ற மாதிரிதான் அந்த சாரம் அப்படியே இருக்கும். ஒரு ஒரு ஸ்துதியிலையா சாரம் இருக்கும் இல்லையா? இப்போ துருவஸ்துதி பஞ்சமஸ்துதியில ஒன்று, மீதி 4 ஸ்துதிகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னென்ன ஸ்துதி? குந்தி ஸ்துதி, பீஷ்ம ஸ்துதி, கஜேந்திர ஸ்துதி இல்லையா, பிரகலாத ஸ்துதி, துருவஸ்துதி. அப்போ துருவன் வந்து ஸ்துதி பண்றானாம் பகவானை. 12 ஸ்லோகங்கள். அந்த 12 ஸ்லோகம் 12 சூரியன் மாதிரி இருக்கான். தக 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 தகன்னு மின்னர்தான் அப்படி வார்த்தைகளால அவ்வளவு அருமையான துருவஸ்துதி. அந்த ஸ்துதியை அப்படி ஸ்துதி பண்றான். எப்படி அந்த ஸ்துதி பண்ணா சூரியனை போல, சூரியனை வந்தா என்ன பண்ணும்? இருட்டு நீங்கும் இல்லையா? அதே போல அறியாமை நீக்குகின்ற, அகத்தில் உள்ள இருள் நீக்குகின்ற அருமையான ஸ்துதியை செய்கின்றார். துருவோவாச்ச யோ அந்த பிரவிஷ்ய மம வாச்சமிமாம் பிரசுப்தாம் சஞ்சீவயத்யகில சக்திதர ஸ்வதாம்னாம் அன்யாம் ஹஸ்தச்சரண ஸ்ரவணத்வகாதீன் பிராணான் நமோ பகவதே புருஷாய துப்யம். பகவானே யோ அந்தஹ பிரவிஷ்ய மம, பகவானே என்னுடைய அந்த கரணத்துக்குள்ள நுழைந்தது நீவீர் தானே. அந்த கரணம் என்ன? உள்ள புத்தி, அகம் புத்தி சித்தம் அகங்காரம்னு சொல்றோம் இல்லையா? மனசு, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்ங்கிறதான் அந்த கரணம். பகவான் ஒருத்தர் இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து ஜீவாத்மா இப்ப வந்து எல்லாவற்றையும் அனுபவிக்க முடியாது இல்லையா? எல்லாவற்றையும் படைத்து அவரே உள் நுழைந்தார், பிரவிஷ்யத்தின்னு பார்த்தோம். அப்போ என்னுடைய இந்திரியங்கள் எல்லாம் அதை வந்து புனர் ஜீவனம் பண்ணினது யாரு? பகவான், அந்தர்யாமியாய் இருக்கின்ற பகவான். அதனால சொன்னார் அந்யாம்ச ஹஸ்த சரண ஸ்ரவணத்வகாதீன். ஹஸ்த சரண ஸ்ரவண துவக்கு இல்லையா? கையு, காலு, காது, தோகுல், தோலு, வாக்கு எல்லாத்தையும் 5 கர்மேந்திரியங்கள் 5 ஞானேந்திரியங்கள் சொல்றோம் இல்லையா? அது எல்லாம் அல்லாமல் பிராணனையும் உயிர்ப்பித்த பகவானே நமோ பகவதே புருஷாய துப்யம், பகவானே உனக்கு நமஸ்காரம் என்று சொல்லி ரொம்ப அழகா முதல் ஸ்லோகத்தை சொன்னார் துருவன். அடுத்தது ஏகத்வமேவ பகவன் நிதமாத்ம சக்தியா மாயா கியோருகுணயா மகதாத்யசேஷம் ஸ்விஷ்வானுவிஷ்ய புருஷஸ்ததசத்குணேஷு நானேவ தாருஷு விபாவ சுவத் விபாசி. அப்ப பாக்குறார், சொல்றார் யாரு? மாயைங்கிற ஒரு சக்தியை வைத்துக்கொண்டு, மகத்தை வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் படைத்து அதன் பின் அதன் உள் நுழைந்து அசத்துக்களை எல்லாம், நம்மெல்லாம் அசத்து இல்லையா, அசத்துக்களை எல்லாம் சத்தாக்கி ஒரு ஜீவனை கொடுத்து, ஆனாலும் வெளியில் தெரியாமல் எப்படி வந்து அக்னி எரியறது, ஆனா அந்த அக்னியினுடைய அந்த கட்டையினுடைய உருவத்துலதான் அது இருக்கு, அக்னி தனியா தெரியறது இல்லை இல்லையா? அதை போல இருக்கின்றீர்களே என்று சொல்லி இந்த மாயைங்கிறது பகவானுடைய அண்ட சராசரத்தை படைக்கின்ற சக்தி. அவர் படைக்கிறச்ச என்ன ஆகும்? இரண்டு விதமா அது இருக்கும். ஒண்ணு வந்து ஆவரண சக்தி. ஆவரணம்னா ஒரு ஸ்கிரீன் மாதிரி தெரியாது, ஸ்கிரீன் மாதிரி போட்ட மாதிரி. விக்ஷேப சக்தி. விக்ஷேப சக்தினா முதல் முதல்ல படைக்கிறதுக்கு அதுதான் விக்ஷேப சக்தி. அப்போ மாயையினாலே இந்த உலகத்தை எல்லாம் படைத்தவரே என்று சொல்றார்.
அப்போ இந்த அழகான ஒரு விஷயம்தான் அந்த கட்டோபனிஷத்துலையும் இதே ரெஃபரன்ஸ் தான். எப்படி வந்து ஒரே அக்னி வந்து எல்லா கட்டை எதையெல்லாம் போட்டாலோ அதுல வந்து உள்ள நுழைஞ்சு அதை எரித்து சாம்பலாக்கிடும். அதே போல இவர் பரபிரம்மம் பரமாத்மா எல்லா உடலிலும் உட்புகின்றார், ஆனாலும் அதிலோடு ஒட்டுவதில்லை என்கின்ற அழகான கட்டோபனிஷத்தினுடைய கருத்து இங்க ரெஃபரன்ஸ். அடுத்தது மூன்றாவது ஸ்லோகத்துல சொல்றார், படைப்புன்னா எப்படி? பிரம்மதேவர் தத்தயா வயுனயேதம சஷ்ட விஸ்வம் சுப்த பிரபுத்த இவநாத பவத் பிரபன்னஹ பிரபன்னஹ. பிரம்மதேவர் தான் படைக்கின்றார் என்று நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். அதை அதோட பேச சொல்றார். தூங்கி எழுந்து பிரபஞ்சத்தை படைக்கணும்னா அது அவர் உம்மை சரணாகதி அடைந்ததனாலே தானே படைப்பு தொழில் நடைபெறுகின்றது. இந்த உலக சுழற்சியிலிருந்து விடுதலை அளிக்கின்ற பகவானே நீவிரே. முக்தி முதலான அனைத்துக்கும் கற்பக தருவான தங்களை நான் சரணமடைகின்றேன். அதாவது நீவிர் மட்டும்தான் முக்தி தர முடியும். நூனம் விமுஷ்ட மதயஸ்தவ மாயையா தே ஏ துவாம் பவாப்யய விமோக்ஷணமன்ய ஹேதோஹ அர்ச்சந்தி கல்பகதரும் குணபோபோபோக்கிய மிச்சந்தி யத் ஸ்பர்ஷஜம் நிறையே வினூனாம். மாயையில மயங்காமல் மனமெல்லாம் அதுல மலமாகாமல் எல்லாவற்றையும் பகவானிடத்துல ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பொறி புலன்களால இந்த காம சுகம் வர்றதே அது என்ன நிரந்தரமான விஷயமா என்று அதை பற்றி பேசுறார். அடுத்து அதாவது அதுல வந்து ஒரு என்ன மெசேஜ்னா கர்த்திருவம் போக்திருத்துவம்னு சொல்லுவோம். ரெண்டு விஷயம் சொல்லுவோம். கர்த்திருவம் செய்யறது, போக்திருத்துவம் அனுபவிக்கிறது இல்லையா? அந்த நான்கிற எண்ணம் தானே இது ரெண்டுத்துக்கும் பேஸா இருக்கு. அந்த நான் என்கின்ற எண்ணத்தை நீக்க வேண்டும். யா நிவர்த்தி ஸ்தனுபிரதாம் தவ பாத பத்ம தியானாத் பவத் ஜனகதா கதா ஸ்ரவணேன வா ஸ்யாத் கதா ஸ்ரவணேன ஸ்யாத். உன்னுடைய சரண கமலங்களையே நினைத்து தியானம் பண்ணுவதனாலும் உம்முடைய அழகான சரிதங்களை கேட்பதனாலும் கிடைக்கின்றதற்கே அதுதான் உண்மையான ஆனந்தம், அதுவே பிரம்மானந்தம் என்று அழகாக அவருடைய கதார சாமர்த்தத்தை அனுபவிக்கிறத பத்தி சொல்றார். அடுத்து சொல்றார், பக்தி முகு பிரவஹதாம் தொயிமே பிரசங்கோ பூயாதனந்த மகதாமலா சயானாம். என்ன சொல்றார் இது? அதாவது பக்தியிலே மூழ்கி இருப்பவர்களுக்கு வந்து அவர்களோடு எனக்கு ஒரு சங்கம் வேண்டும், சத்சங்கம் வேண்டும். எப்பொழுதுமே உன்னை நினைத்து கொண்டிருக்கின்ற பக்தி முகு பிரவஹதாம் தொய்மே பிரசங்கோ பூயாதனந்த மகதாமமலா शयानां येनान्यसोल्पनमुरुव्यसनं பவாத்பிம் நேஷே பவத்குணகதாமிருதபானமத்தः.